வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழ் ஆசிரியர் தேர்வுக்கு, பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு தயாராகி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நண்பர்களுக்கு அனைவருக்கும் பயந்திடக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய innaa naarpathu அதில் இருக்கக்கூடிய பாடல்கள் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே innaa naarpathu, இனியவை 40, கடவுள் வாழ்த்து பாடல் ஒப்பீடு அந்த மாதிரி போட்டிருந்தோம். இப்போ வந்து நம்ம வந்து என்ன செய்றோம், ஏன்னா இப்போ பாடல் வரிகள் எல்லாமே வந்து கொடுத்து பொறுத்துக மாதிரியும் இந்த வரியை வந்து இடம்பெற்ற நூல் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்து கேட்குறாங்க. அதனால நம்ம மொத்தமே மூல நூல் பாடங்கள் தெரிந்து கொள்வது நல்லது. அதிகமான பாடல் இருக்க, இப்போ பழமொழி 400 அது போன்ற 400 பாடல்கள் இருக்கக்கூடிய நூல்கள்ல இருந்து முக்கியமான பாடல்களை எடுத்து பார்க்கலாம். innaa naarpathu, இனியவை 40லாம் 40 40 பாடல்கள் தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால அதை பார்க்குறோம். சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை என்ன செய்யுங்க, பகிருங்கள், நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். முதல் பாடல் வந்து என்னன்னா, தந்தையிலா சேய் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் பாடல் பாருங்க. பந்தம் இல்லாத மனையின் வனப்பின்னா, தந்தை இல்லாத புதல்வன் அழகின்னா, அந்தணர் இல் இருந்து ஊன் இன்னா, ஆங்கின்னா மந்திரம் வாயாவிடின். இது பாடல். பந்தம் அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியும், சுற்றம், சுற்றம் இல்லாத இல்வாழ்க்கை. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தந்தை இல்லாத மகன், அப்புறம் துறவோர் வீட்டில் வாழ்தல், இது எல்லாமே வந்து அது மாதிரி பயனில்லாத மந்திரங்கள், இவை எல்லாமே நமக்கு துன்பத்தை தரக்கூடியதாக இருக்கும். துறவோரின் தனி வாழ்வு, அவர்களுடைய வீட்டில் வாழக்கூடியது. இங்கே ஊன் இன்னா வீட்டிலிருந்து உண்ணுதல் அப்படிங்கிறதே துன்பம் தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தணர்களுடைய வீட்டிலிருந்து உண்பது தவறு அப்படிங்கிற மாதிரி துன்பம் தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இது முதல் பாடல். அடுத்ததாக அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா பாலுக்கேற்ற உடை. இது நமக்கு அடிக்கடி வந்து அந்தணர் வீட்டில் வந்து நாய்கள் உள்ளக்கூடாது, கோழியும் நாயும் உள்ளே புகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்துருக்கோம். பார்ப்பாரில் கோழியும் நாயும் புகழ் இன்னா, ஆர்த்த மனைவி அடங்காமை நன்கின்னா, பாத்தில் புடைவை உடையின்னா, ஆங்கின்னா காப்பாற்றா வேந்தன் உலகு. பார்ப்பார் இல்லத்தில், பார்ப்பாருடைய இல்லத்தில், அந்தணருடைய இல்லத்தில் கோழியும் நாயும் புகக்கூடாது, அதாவது நுழைதல் கூடாது. அடுத்து பார்த்தோம்னா அடங்காத மனைவி, மணம் செய்த பின். ஆர்த்த அப்படிங்கிறது இங்க என்ன பொருள்ல இருக்குன்னா, ஆர்த்த அப்படிங்கிறது மணந்த, மணம் செய்த மனைவி. அடங்காமை, அடக்கம் இல்லாமல் அடங்கி நடக்கவில்லை என்றால் அதுவும் மிகவும் துன்பமுடைய, நன்கின்னான்னு கொடுத்துருக்காங்க, ரொம்பவே துன்பம் தரக்கூடியது அது. அடுத்து பார்த்தோம்னா பாத்து, பாத்துனா பிரிவு, பிரிவு இல்லாத உடையை உடுத்தல் இன்னா.
பிரிவில்லாத உடையை உடுத்தல் இன்னா அப்படின்னு சொல்லி இங்க என்ன செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஆண் எது பெண் எது அப்படிங்கிற வேறுபாடு, பிரிவில்லாதனோடனே அந்த துணி ஆடை நெய்வதில் தைப்பதில் அப்படி கிடையாது. ஆண் எது பெண் என்கிற வேற்றுமை அறியாத உடை உடுத்தல் வந்து துன்பம் தரக்கூடியது. ஆண்னா ஆணுக்கான உடை, பெண்ணா பெண்ணுக்குரிய உடை அப்படி அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதோடு மட்டும் இல்லாம அந்த குடிகாவா, குடிமக்களை காப்பாற்றாத வேந்தன் உலகிற்கு துன்பம் தரக்கூடியவன் அப்படின்னு இங்க என்ன செய்யுது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பாடல் பார்த்தோம் அப்படின்னா அமைதியில்லா உயிர். அமைதியில்லா உயிர். கொடுங்கோல் மரமன்னர் கீழ் வாழ்தல் இன்னா, நெடுநீர் புனையின்றி நீந்துதல் இன்னா, கடுமொழியாளர் தொடர்பு இன்னா, இன்னா தடுமாறி வாழ்தல் உயிர்க்கு. கொடுங்கோல் மன்னர், மன்னர் கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய மன்னரின் கீழ், அந்த ஆட்சியின் கீழ் வாழ்வது தவறு. நெடுநீர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை தான் நெடுநீர்னு சொல்றாங்க. நெடுநீர் மிகுந்த நீரை உடைய அந்த கடல்ல புனையின்றி தெப்பம் இல்லாமல் நீந்துவது துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி கடுமொழியாளர் தொடர்பு, கடுமையான சொற்களை பேசக்கூடியவர்களுடைய தொடர்பு நமக்கு வந்து துன்பம் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். அடுத்து தடுமாறி மன அமைதி இல்லாமல் வாழ்வது துன்பம். மனசுல கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறதுனால மனம் தடுமாறி மனதை ஒருநிலைப்படுத்தாமல் வாழ்வதும் துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்த பாடல் எருது இலா உழவர். இது கூட ஒரு தேர்வுல கேட்கப்பட்ட ஒரு வினா. எருது இல் உழவர்க்கு போ ஈரம் இன்னா, கருவி கண் மாறி புறங்கொடுத்தல் இன்னா, திருவுடையாரை செறல் இன்னா, இன்னா பெருவழியாருக்கு இன்னா செயல். எருதியில் இல்லாத உழவர்க்கு, எருது இல்லாத உழவர்க்கு நிலத்தின் ஈரம் போகும் முன் அருகுதல் வந்து எனது துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். கருவி கண்மாறி, கருவி கண்மாறி அப்படின்னா ஆயுதங்கள், தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் நிலை தடுமாறி முதுகு காட்டி ஓடுறது துன்பமான ஒரு செயலாகும். அடுத்ததாக திருவுடையாரை, செல்வம் உடையவர்களை கோபித்தல் அதுவும் துன்பமாம். பெருவழியாருக்கு, பெருவழியாருக்கு அப்படின்னா மிக்க வலிய உடையவருக்கு இன்னா செயல்கள் நாம் செய்தோமேயானால் அதுவும் நமக்கு துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து என்ன அப்படின்னா கண்மாறி அப்படிங்கிற ஒரு சொல் சொல்லப்படுகிறது. இது வந்து அந்த யாருன்னா இப்போ பொருள் இல்லாமல் அந்த கருவிகள் எல்லாம் ஒடிந்து முறிந்து பயனற்றதாக இருக்கக்கூடியதை கருவி கண்மாறி அப்படிங்கிற சொல்லால சொல்லப்படுகிறது. பெருவழியார் அப்படின்னு சொல்றது வந்து அவங்க செல்வம், கல்வி இந்த மாதிரி பல வகையான விஷயங்கள் மூலமாக முன்னேற்றம் அடைந்து இருக்கக்கூடியவர்கள், பெரியவர்கள் அப்படின்னு சொல்லி பெருவழி உடையவர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வேலியற்ற கரும்பு.
சிறையில் கரும்பினை காத்து ஓம்பல் இன்னா, உரை சேர் பழங்கூரை சேர்த்து ஒழுகல் இன்னா, முறையின்றி ஆளும் அரசு இன்னா, இன்னா மறையின்றி செய்யும் வினை. அடுத்து என்ன அப்படின்னா, சிறையில் கரும்பினை, கரும்புக்கு வேலி. சிறை அப்படிங்கிறது இங்கே வந்து கைது செய்யக்கூடிய அந்த இது, அந்த சிறை கிடையாது. வேலி இல்லாத கரும்பு பயிரை பாதுகாத்தல் துன்பமுடையதாக இருக்கும். அதில் வந்து எந்த விலங்கினமானாலும் அதை என்ன செய்யலாங்க, தாக்கி அழித்து விட வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி வேற யாருனாலும் என்ன செய்வாங்க, கரும்பு அப்படிங்கிறம்போது கரும்பு தின்ன கூலியா அப்படின்னு கரும்பை எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து உரை சேர் பழங்கூரை. உரை சேர்னா மலைத்துளி, மலைத்துளி பொருந்திய அந்த பழங்கூரை, பழமையான கூரையோட வீட்டில் மழைநீர் வந்து வந்து ஒழுகக்கூடிய அந்த வீட்டில் இருக்கிறது துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, அடுத்ததாக முறையின்றி ஆளும் அரசு, முறை தவறி ஆட்சி செய்யக்கூடியவர்கள் அந்த ஆட்சியில் இருப்பது துன்பம் தரக்கூடியது. அடுத்து மறையின்றி செய்யும் வினை. மறை அப்படின்னா அமைச்சர்கள் முதலான ஆலோசனைகள் செய்கிறது, ஆலோசனைகள் செய்யாம, ஆலோசனைகள் செய்யப்படாமல் செய்யக்கூடிய தொழில் வந்து துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அப்போ செய்யக்கூடிய தொழிலை ஆலோசனையோடு செய்ய வேண்டும். அரமணத்தார் கூறும் கடுமொழியும் இன்னா, மரமணத்தார் ஞாட்பின் மடிந்து ஒழுகல் இன்னா. இடும்பை உடையார் கொடை இன்னா, இன்னா கொடும்பாடு உடையார் வாய்ச்சொல். கொடும்பாடு உடையார் வாய்ச்சொல். எவ்வளோ அருமையான ஒரு இது பாருங்க. இதில் அரமணத்தார் துறவிகள் கூறுகின்ற கடுமொழி, கடுஞ்சொல்லும் துன்பம் தரக்கூடியது. அதாவது துறவிகளிடம் நாம் சாபம் பெறக்கூடாது. இங்கே கடுஞ்சொல் அப்படிங்கிறது துறவிகளிடம் பெறக்கூடிய சாபத்தை குறிப்பிடுகிறது. அடுத்து மரமணத்தார் ஞாட்பின் மடிந்து ஒழுகல் இன்னா. அந்த மரமணத்தாருங்கிறது இங்கே வீரர்களை குறிப்பிடுகிறது. ஞாட்பின் அப்படின்னா போர், வீரர்கள் போரில் சோம்பி இருக்கிறது துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். இடும்பை உடையார் கொடையுன்னா, அல்லது வறுமையில் இருக்கக்கூடியவங்க கொடை செஞ்சா அதுவே வந்து துன்பம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கொடும்பாடு உடையார், கொடுமையே புரியக்கூடிய தீமையரது வாய்ச்சொல், வாயிலிருந்து வரக்கூடிய சொல் வந்து எப்போதுமே துன்பம் தரக்கூடிய, கொடுமையானவர்களின் வாயிலிருந்து வரக்கூடிய சொல்லும் கொடுமையானதாக இருக்கும். அடுத்து வாசமில்லா மலர். ஆற்றல் இலாதான் பிடித்த படையின்னா, நாற்றம் இல்லாத மலரின் அழகின்னா, தோற்றம் இலாதான் துணிவு இன்னா, ஆங்கின்னா மாற்றம் அறியான் உரை. ஆற்றல் இல்லாதான், அதாவது தன்னிடம் திறமை இல்லாதவன், ஆண்மை இல்லாதவன் கையில் பிடித்த படைக்கருவியால் துன்பம்தான். அடுத்து நாற்றம் இல்லாத பூ அப்படின்னாலே மலர்னு எடுத்துட்டோம்னாலே நறுமணம் உடையது அப்படின்னா, நறுமணம் இல்லாத மலரின் அழகானது துன்பம் தான். அதனால ஒரு பயனும் கிடையாது. தோற்றம் இல்லாதான், நறுமணம் இல்லாத மலரினுடைய அழகு அதுவும் துன்பம் அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தோன்னா தேற்றம் இல்லாதான் துணிவு. தேற்றம் தெளிவு இல்லாமல் இருக்கக்கூடியவனுடைய துணிவும் வந்து என்னது, அதாவது அறகுறையமாக தெரிஞ்சுட்டு ஒரு தெளிவாக ஒரு விஷயம் இல்லாமல் சும்மா வீராதி வீரன் இன்றைக்கு பார்த்தா இன்றைய சூழலில் அதான் நிறைய பேர் நடந்துட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா மாற்றம் அறியான் உரை. மாற்றம் அப்படின்னா அந்த அவையில் வந்து பேசக்கூடிய தன்மையை வந்து அறியாதவன், அந்த உரை எப்படி சொல்லணும் அப்படிங்கிற முறையை அறியாதவன் பேசக்கூடியதும் துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து பார்த்தா அன்பிலா நண்பர். அன்பிலா நண்பர். பகல் போலும் நெஞ்சத்தார் பண்பின்மை இன்னாம், நகையாய நண்பினார் நாரின்மை இன்னாம், இகலின் எழுந்தவர் ஓட்டு இன்னா இன்னா நயன் இல் மனத்தவர் நட்பு. பகல் போலும் அப்படின்னா நுகத்தாணி போலும். நுகத்தாணி அப்படின்னு எதை சொல்கிறாங்க? பகல் அப்படிங்கிறத நுகத்தாணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த துலாக்கோல் போல நடுநிலைமையில் இருக்கக்கூடியவர்கள் இல்லாமல் அந்த மனத்தினருடைய பண்பு இல்லை அப்படின்னா அது துன்பம். அடுத்து நகுதலை உடைய அன்பில்லாதவன், நட்பாளருடைய அன்பில்லாத தன்மை துன்பம் தரக்கூடியது. வெறுமனே வாயில புன்னகை மட்டும் செய்யக்கூடியவர்களுடைய நட்பு வந்து எனது துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இகலின் எழுந்தவர் ஓட்டு இன்னா. இகல், இகல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர். போரின் கண் வீரோடு வெற்றியோடு தோன்றியவர் வந்து புறமிட்டு ஓடுதல் துன்பம் தரக்கூடியது. ரொம்ப வீரமாக நின்று போரிடக்கூடியவங்க புறமிட்டு ஓடுறாங்க அப்படின்னா அது வந்து எனது துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து நயனில் மனத்தவர் நட்பு. நன்மை இல்லாத, நன்மை பயக்காத மனத்தை உடையவர்களுடைய நட்பு என்றைக்குமே துன்பம் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். அடுத்து வள்ளல் இலா பாசிலா பரிசிலர். வள்ளல் இலா பரிசிலர். கல் இல்லா மூதூர் கலிகட்கு நன்கின்னா வள்ளல்கள் இன்மை பரிசிலருக்கு முன் இன்னா. வன்மை இலாளர் வனப்பு இன்னா ஆங்கின்னா பண் இல் புரவி பறிப்பு. அதாவது கல் இல்லாத, கல் கிடைக்காத பழமையான ஊர் கல்லுண்டு மகிழ்வோருக்கு இன்பம், அது வந்து துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நன்கின்னா அப்படின்னே கொடுத்துருப்பாங்க. முதல்ல ஒரு பாட்டு அதே மாதிரி பார்த்துருக்கோம். அதே மாதிரி இங்கே நன்கின்னா ரொம்பவே கடினமான, மிகவும் துன்பம் தரக்கூடியது.
அப்புறம் வள்ளல்கள் வழங்குவோர்கள் இல்லாதிருந்தால் பரிசில் பெறும் பாணர் முதலியவருக்கு துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். பரிசிலாக இருக்காங்க, வழங்குறவங்களே வள்ளல்களே இல்லை அப்படின்னா பரிசில் பெற்று வாழக்கூடியவர்களுடைய நிலை துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். வன்மை இலாளார் வனப்பு. வன்மைனா ஈகை தன்மை இல்லாதவருடைய அழகு துன்பம் தரக்கூடியது தான். பண்பு இல் புரவி பறிப்பு. பண்பு இல் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா சேணம் இல்லாத, பண் இல், பண் இல் அப்படிங்கிறது என்னன்னா சேணம் இல்லாத புரவி, குதிரையினுடைய மேல் செல்வது துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது குதிரைக்கு வந்து கடிவாளம் இருக்கணும், அது இல்லாமல் அது மேலே போனோம் அப்படின்னா அது நமக்கு துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து அறியான் முன் பாட்டு. பொருள் உணர்வார் இல்வழி பாட்டுரைத்தல் இன்னா இருள்கூழ் சிறுநெறி தாம் தனி போக்கு இன்னா அருள் இலாருக்கு தங்கண் செலவின்னா இன்னா பொருள் இல்லார் வன்மை பரிவு. இல்லை வன்மை புரிவு. பொருள் உணர், பொருள் இல்லாத பாட்டில் வந்து பொருள் அறியும் அறிவுடையார், அவங்க இல்லாத இடத்துல பாட்டு பாடணும் அப்படின்னா செய்யுளை கூறுவது, அந்த செய்யுளை யாரிடம் சொல்கிறோமோ அவங்களுக்கு அந்த செய்யுளை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது துன்பம். அடுத்து இருள்கூழ், இருள் மிகுந்த சிறிய வழியில் தனியாக செல்லுதல் இனியா. அப்போ இன்னா தனியாக வந்து என்ன செய்யக்கூடாது, இருள் நிறைந்த பாதையில் தனியே செல்வது கூடாது. அடுத்து இல்லார் தமக்கு அருள் இல்லார் அப்படின்னா கருணையே இல்லாத ஒருத்தருடைய தங்கன் அவர்களிடம் அவரை நாடி செல்வது துன்பம் தான். அவங்கள தேடி போகிறதே வீண், அதனால் அது துன்பம். பொருளில்லார் வன்மை புரிவு. பொருள் இல்லாதவர்கள் ஈதலை புரிதல், அதாவது ஈதல் செய்கிறதுக்கு விரும்புதல். புரிவு அப்படிங்கிறது இங்கே புரிவு அப்படிங்கிறது என்னன்னா ஈதல் செய்ய விரும்புகிறது வந்து ரொம்பவே துன்பமான ஒரு செயல் அப்படின்னு நினைச்சாங்க சொல்கிறாங்க. அடுத்த பாட்டு பார்த்தோம் அப்படின்னா கடன் கொடுத்தாரை காணல். அடுத்த பாடல் கடன் கொடுத்தாரை காணல். உடம்பாடு இல்லாத மனைவி தோள் இன்னா இடன் இல் சிறியாரோடு யாத்த நண்பு இன்னா இடங்கழியாளர் தொடர்பு இன்னா இன்னா கடன் உடையார் காண புகழ். உடன்பாடு இல்லாத மனப்பொருத்தம் இல்லாதவர்களோடு வாழ்வது, அந்த மனைவியினுடைய தோளை சேர்வது துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா இடன் இல் பரந்த மனசு இல்லாதவர்களிடம் இல்லாத சிறியவரோடு அறிவற்றவரோடு கொண்டிருக்கும் நட்பு, யாத்த நண்பு அப்படிங்கிற நட்பு துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இடங்கழியார். இடங்கழியார் அப்படிங்கிறது யாரை சொல்கிறாங்கன்னா மிக்க காமத்தை உடையவருடைய தொடர்பு நமக்கு துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். கடனுடையார், கடனுடையார்னா கடன் கொடுத்தவர், கடன் கொடுத்தவர் வந்து பார்க்குமாறு செல்லுதல் வந்து துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். நம்ம கடன் வந்து நமக்கு ஒருத்தவங்க தந்திருக்காங்கன்னா அவங்க பார்க்குற மாதிரி நம்ம போனோம்னா அவங்க எப்போதும் நம்ம கடனை திருப்பி தராமல் அப்படி அலையிறானே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். தலைபோகும் சுரம். தலைதண்டமாக சுரம்போதல் இன்னா. வலை சுமந்து உண்பான் பெருமிதம் இன்னா. புலை உள்ளி வாழ்தல் உயிருக்கு இன்னா இன்னா முளையில்லாள் பெண்மை விளைவு. தலையை தண்டமாக, தலையை அடமானமாக, தண்டனையாக நேரும் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த காட்டினிடையே போகிறது துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். தலையை தண்டமாக, தலையை தண்டனையாக தரக்கூடிய நேரக்கூடிய ஒரு இதில் காட்டினிடையே போகிறது துன்பமான ஒரு செயல். வலையை தூக்கி கொண்டு, அதாவது வலையை அப்படிங்கிறது மீன் பிடித்து உண்பவனுடைய அந்த நிலை, அந்த வலையை தூக்கி கொண்டு உண்பவனுடைய நிலை வந்து என்னது, அவன் வந்து பெருமிதம் கொள்வது துன்பம் தரக்கூடியது, அது வந்து சிறப்பு கிடையாது. மீன் பிடிக்கும் வலையை சுமந்து வாழ்பவன், மீனை உண்டு வாழ்பவன் பெருமிதம் கொள்வது இன்னா அப்படின்னு சொல்றார். அடுத்து புலை உள்ளி அப்படின்னா புலால் உண்பதை, புலால் உண்டு வாழ்வதால் உயிருக்கு துன்பம் இழைக்கிறோம், அதனால அதுவும் துன்பம்தான். அடுத்து முளை இல்லாதவள் பெண் தன்மையை விளைவு விரும்புதல் இன்மையாகும். இது இந்த மாதிரியான பாடல்கள் வந்து இதில் என்ன செஞ்சிருக்கு, இடம்பெற்றிருக்கு. மீதி வந்து அடுத்த பாடல்களை நம்ம அடுத்த ஒரு காணொளியில் பார்க்கலாம். நன்றி.